லண்டன் விம்பிள்டன் டென்னிஸ் ஸ்டேடியம் முன்பு நிற்கின்றேன். என் வாழ்நாளில் நான் ஒரு முழுக்க முழுக்க ஒரு விளையாட்டு ஆர்வலன். சின்ன நினைவு இருந்த நாள் முதல் ஆங்கில இந்து பத்திரிகையில் விளையாட்டு பக்கத்தை படித்துத்தான் ஆங்கில அறிவை வளர்த்து கொண்டேன். கிரிக்கெட், விம்பிள்டன் டென்னிஸ் போட்டிகள், உலகத்தில் நடைபெறுகின்ற இந்த போட்டிகள் எல்லாவற்றையும் பார். சென்னையில் டென்னிஸ் போட்டிகள் நடந்த அத்தனை ஆண்டுகளிலும் பார்த்தவன் நான் ஒருவன் தான். தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு நுங்கம்பாக்கம் டென்னிஸ் ஸ்டேடியம் கட்டி திறந்த நாள் முதல் இன்று வரை அங்கே நடந்த அத்தனை போட்டிகளையும் நான் பார்த்திருக்கின்றேன். அனைத்து இதுதான் விம்பிள்டன். இப்பொழுது நமக்கு நேரம் இல்லை. இது விம்பிள்டன் டென்னிஸ் மியூசியம், விளையாட்டு அரங்கம். அடுத்தடுத்து விளையாட்டு அரங்க ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் இன்று வந்தது எனக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நிறைய நான் விளையாட்டு பற்றி எழுதியிருக்கிறேன். சதுரங்க விளையாட்டு விதிகளை எழுதியிருக்கிறேன். டென்னிஸ் ஆட்ட விதிகளை தமிழில் மொழிபெயர்க்க முயற்சி செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் அமையவில்லை. இன்றைக்கு இந்த லண்டனில் விம்பிள்டன் ஸ்டேடியத்திற்கு வந்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.